Nextgen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் ஏற்படுத்தும் மாற்றங்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மிக முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மறக்க முடியாத மிகப்பெரிய ஒரு அற்புதமான வருடம். ஏன்னா பல ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை, மிகப்பெரிய ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக கிட்டத்தட்ட மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி நடந்திருக்கு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதுக்கடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே பொதுவாக ஒரு ஒரு வருடம் எடுத்துக்கிட்டால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் மட்டும்தான் ஒரு வருடத்துக்கு ஒருக்க மாறுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி ஆவாங்க. ஆனால் மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா அது வந்து முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த செயல்பாடே நடக்கும். ஸோ அந்த செயல்பாடு ஒரு அற்புதமான விஷயங்கள் நமக்கு இப்போ நடந்திருக்கு. இந்த மே மாதம் எண்டுக்குள்ளே எல்லா கிரக பெயர்ச்சியும் நடந்துருச்சு. அதாவது சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. வருடக்கோள்களான சனி பகவான், குரு பகவான் மற்றும் ராகு கேது பகவானுடைய செயல்பாடுகள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசியை நோக்கி பயணிச்சிட்டாங்க. ஸோ இந்த பயணங்கள் மூலமாக ஒரு மாதத்தின் துவக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு கிரகங்கள் மொத்தமாக பயிற்சி ஆயிடுச்சு. ஸோ அந்த வருடத்தில் அந்த மாதத்தின் துவக்கம் எப்போ அப்படின்னா கரெக்டாக ஜூன் மாதம் தான். இந்த ஜூன் மாதம் தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஓகே, இது ஒரு விஷயம். இதில் இந்த நம்ம மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மாத பலன் எடுக்கணும்னா மெயினாக அதுக்கு எந்த கிரகத்தை எடுத்துக்கிறோம்னா சூரிய பகவானை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் மாத பலன்கள் மெயினாக எடுக்க முடியும். ஸோ மற்ற கிரகங்கள் வந்து அந்த எந்தெந்த ராசியில் எத்தனாம் இடத்துல இருக்காங்களோ அதனுடைய தன்மையை வச்சு தான் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் துவக்கத்தில், இந்த மாதத்தோட துவக்கத்தில் சூரிய பகவான் ரிஷப ராசிக்குள்ளே இருப்பார். கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி வரையும் ரிஷப ராசி. அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாரு, மிதுன ராசிக்குள்ளே சூரிய போயிடுவார். அதே போல் இந்த மாதத்தில், இந்த ஜூன் மாதத்தில் கிட்டத்தட்ட புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மூன்று ராசிகளுக்கு பய பயணம் செய்கிறார். ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட மே அதாவது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயணிப்பார். அடுத்து ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயணிப்பார். ஸோ இப்படி அவருடைய செயல்பாடில் மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு முக்கியமான மிக முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் கரெக்டாக இந்த மாதம் ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்கு, இது மேச ராசிக்குள்ளே வந்துடுவார். எண்ட் ஆஃப் பாயிண்டில் தான் என்ன பண்ணுவார் சுக்கிர பகவான் வந்து ரிஷபராசிக்குள்ள நுழைவார் இந்த மாதத்தோட எண்ட் ஆஃப் பாயிண்டில். ஓகேவா? அதே போல் குரு பகவான் ஆல்ரெடி வந்து எங்கே இருக்காருன்னா நம்ம மிதுன ராசிக்குள்ளே தான் இருக்கார். அதே போல் கேது பகவான் வந்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய கன்னியிலேருந்து இங்கே வந்துட்டார், சிம்மத்துக்கு வந்துட்டார். கடகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் அவர் கரெக்டாக ஆறாம் தேதி ஆறாம் ஐ மீன் ஆறாம் தேதி எண்டு ஏழாம் தேதியிலேருந்து அவர் எங்கே ட்ராவல் பண்ணுவார்னா சிம்ம ராசிக்குள்ளே ட்ராவல் பண்ணுவார். செவ்வாயும் கேதுவும் இணைந்து சிம்ம ராசிக்குள்ளே இருப்பாங்க. அதுக்கடுத்து டைரெக்டாக எந்த கிரகம் வருதுன்னா ராகு பகவான் தான் கும்ப ராசிக்கு. மித்த மீதி இட கட்டங்கள் அப்படிலாம் கிரகங்கள் இல்லை. ஓகேவா? ஸோ அப்போ ராகு பகவான் வந்து நம்மளுடைய கும்ப ராசிக்குள்ளே இருப்பார். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசிக்குள்ளே, அதாவது சாரி சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே இருக்கார். குரு வீடுனால ரெண்டு வீடுனால நம்ம தனுசு சேர்த்துட்டோம். அப்போ மீன ராசிக்குள்ளே சனி பகவான் இருப்பார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை இந்த மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை, என்னென்ன விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து மாத பலன்களே, பொது பலன்களே. இந்த பொது பலனில் ஏற்படுகின்ற மாற்றத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் உறுதியாக வீடியோக்குள்ளே வாங்க. உங்களுடைய ராசிக்கான பதில்களை நீங்கள் உறுதியாக பார்க்க முடியும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதத்தில் துவக்கத்திலிருந்து ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க, என்னென்ன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய மகர ராசிக்காரங்க மலை மேல் ஏறி கடல் மீது குதித்து, கடலுக்குள் குதித்து தத்தளித்து போராடி பல விஷயங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து பல செயல்பாடுகளை உணர்வுபூர்வமாக உணர்ந்து தான் இப்போ உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கியிருக்கீங்க. எல்லாருமே சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகர ராசிக்கு ஏழரை சனி விலகல், ஏற்றமான சூழ்நிலை, முன்னேற்றமான சூழ்நிலைகள் என்று சொன்னாங்களே, நீங்களும் சொன்னீங்களே. ஆனால் ஏன் இந்த மாற்றம் இன்னும் வரல அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதற்கான பதில் நம்ம மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்போம். இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் தான் நம்முடைய மகர ராசிக்காரங்க மனசில் உள்ள கவலையை தூக்கிட்டு மனசு என்ன நினைக்கிதோ அதை செயல்படக்கூடிய ஆற்றல் ஏற்படுங்கிறத சொல்லியிருப்போம். அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், மகர ராசி அன்பர்களுக்கு நம்மளுடைய மகர ராசியில் திருவோண நட்சத்திரக்காரங்க கிட்டத்தட்ட நல்லா பர்ஃபெக்டாக செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியிலேருந்து இருபத்தி அஞ்சு ஆரம்பம் வரையும் மனதளவுலையும் சரி பொருளாதார விஷயங்களும் சரி எவ்வளோ போராட்டத்தை சந்திச்சிங்க. ஸோ அந்த போராட்டத்துக்கான எப்போ ஒரு சரியான தீர்வு கிடைக்கும்னு காத்திருந்தீங்கல்ல, இந்த ஜூன் மாதம் அதற்கான விஷயத்தை கேது பகவானும் ராகு பகவானும் இயக்கி கொடுக்கிறார்கள் என்பது உண்மை.
யதார்த்தமான பேச்சு. நீங்கள் வந்து சும்மா மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியெல்லாம் ஒன்று பேச மாட்டீங்க. என்ன மனசுக்குள்ளே தோணுதோ அப் அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு இப்படி தோணுது இப்படி பேசுங்க, எனக்கு இப்படி தோணுது இப்படி பண்ணுங்க. ஸோ அந்த ஆப்ஷன் தான் உங்கள்கிட்ட எப்பயுமே பிடிச்சது. போராடக்கூடிய குணம் இருந்தாலும் அதை எதிர்கொள்கிறதுக்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் கிரகங்கள் கொடுப்பதினால் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க மகத்துவமான சந்தோஷமான சூழ்நிலையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த காலகட்டம் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் சரி, எந்த விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, அது வந்து ஸ்கூலில் நடக்கிற போட்டியாக இருந்தாலும் சரி, தெருவுக்குள்ள உங்களுடைய ஏரியா இல்லை வேர்ல்டு லெவல் எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரர் அப்ளிகேஷன் கட்டாயமாக அதில் இருக்கும். மகர ராசிக்காரங்க கட்டாயமாக அந்த அப்ளிகேஷனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அப்போ பயப்பட வேண்டாம். நல்லது நடக்க போகுதுங்கிறதுனால நல்ல விஷயங்களை நீங்கள் தைரியமாக இயக்கலாம் என்பது உண்மை. பொருளாதார விஷயங்களில் தடை இல்லாமல் தைரியமாக இயக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு ஏற்படுகின்றன. இன்னல்களை நீக்கி, கஷ்டங்களை நீக்கி, கவலைகளை நீக்கி, துன்பங்களை நீக்கி, துயரங்களை நீக்கி எல்லா விஷயங்களிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தற்போது உள்ள கோச்சார கிரகங்களான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் உணர்வுபூர்வமாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஐயா இப்போ வந்து நல்லா பார்த்துக்கோங்க, கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால இப்பயும் சொல்கிறேன், செவ்வாயோடன் சேர்ந்த கேதுவாக அமர்ந்திருக்கிறதுனால முடிஞ்சளவு உங்களுடைய ரகசியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய எதிர்கால பிளான் அதெல்லாம் வெளிப்படையாட்டி சொல்லாதீங்க. அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட காப்பி பண்ணி அவங்க போய் பேஸ்ட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட அதை பேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ நான் கடினமாக முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டேன், கடைசியில் நல்ல நேரம் நினைக்கும் போது இப்படி ஒரு விஷயம் ஆயிடுச்சே அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்குள்ளே வந்துடும். ஏன்னா இங்கே வந்து செவ்வாயோட பார்வை உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் சில விஷயங்களில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா மகர ராசிக்கு மகத்துவான் மகத்துவம் மகத்துவம் என்பது உண்மை. ஸோ நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் இந்த ஜூன் மாதத்தில் என்ன வழிபாடு செஞ்சால் வெற்றி கிடைக்கும், என்ன விஷயம் செஞ்சால் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, மகர ராசிக்காரங்க உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்தலங்கள் என்று கருதப்படுகின்ற ஸ்தலங்களுக்கு சென்று திங்கட்கிழமை திங்கட்கிழமை சந்திர பகவானை மனசார வழிபாடு செஞ்சு தாயாரை ம மனசார வழிபாடு செஞ்சிங்கன்னா மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு செயல்பாடுகளுமே உறுதியாக நடக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை.